Chennai Apollo மருத்துவமனையில் உடல் நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் ஜெயலலிதா விரைவில் வீடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அப்போலோ மருத்துவமனையில் உள்ள நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, முதலமைச்சரின் உடல்நிலை தற்போது எப்படி இருக்கிறது, இது குறித்து சொல்லுங்க.
அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா வியாழன் அன்று இரவு 11:30 மணி அளவில் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது அவருக்கு காய்ச்சல் பூரணமாக குணமடைந்து முதலமைச்சருக்கு ஓய்வு தேவை என்ற காரணத்தினால் மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் முதலமைச்சர் தற்பொழுது ஓய்வு எடுத்து வருவதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இன்று முதல்வர் வீடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக முதலமைச்சரை பொறுத்தவரையில் காய்ச்சல் காரணமாக அவர் வியாழன் அன்று அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் வெள்ளிக்கிழமை மதியமே அவருக்கு காய்ச்சல் முழுவதுமாக குணமடைந்து விட்டதாகவும் தொடர்ந்து அவர் மருத்துவ கண்காணிப்பில் 2 அல்லது 3 நாட்கள் முதல்வருக்கு ஓய்வு தேவை என்ற காரணத்தினால் தொடர் மருத்துவ கண்காணிப்பில் அவர் ஓய்வு எடுத்து வருவதாகவும் தகவல்கள் செய்திக்குறிப்பில் மருத்துவமனை செய்திக்குறிப்பில் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் தற்பொழுதும் முதல்வர் அப்போலோ மருத்துவமனையில் 2ஆம் தளத்தில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாகவும் வழக்கமான உணவுகளை அவர் உட்கொள்வதாகவும் மருத்துவமனை செய்திக்குறிப்பு நேற்று வெளியிடப்பட்டிருந்தது. தற்பொழுது வரை, அதாவது இன்று முதல்வருடைய உடல்நிலை எந்த நிலையில் இருக்கிறது என்பது தொடர்பான செய்திக்குறிப்பு அதிகாரப்பூர்வமாக தற்போது வரை வெளிவரவில்லை. ஆனால் முதல்வர் நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறார் மற்றும் மூத்த அமைச்சர்களை சந்தித்து பேசியிருக்கிறார் என்பது போன்ற தகவல்கள் அதிமுக நிர்வாகிகளால் கூறப்பட்டு வருகிறது. மகேஷ்,
முதலமைச்சரின் உடல்நிலை குறித்து மருத்துவர்கள் இன்று ஏதேனும் தெரிவித்திருக்கிறார்களா? இன்று அறிக்கை ஏதாவது அறிவித்திருக்கிறார்களா? இது குறித்து உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முதல்வர் கடந்த வியாழன் அன்று இரவு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இதுவரை 3 செய்திக்குறிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது அவர் முதல்வர் எதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும், அதே போன்று முதல்வருக்கு காய்ச்சல் முழுவதுமாக குணமடைந்திருக்கிறது, அவர் மருத்துவ கண்காணிப்பில் இருக்கிறார், அவர் வழக்கமான உணவுகளை உட்கொண்டு வருகிறார் என்ற ஒரு செய்திக்குறிப்பு இரண்டாவதாக வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மதியம் 12:30 மணி அளவில் ஒரு செய்திக்குறிப்பு வெளியானது. அதில் குறிப்பாக தமிழக முதல்வர் தற்பொழுது பூரணமாக குணமடைந்திருப்பதாகவும் அவர் மருத்துவர்களுடைய தொடர் கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் இடம்பெற்றிருந்தது. அதே போன்று வழக்கமான உணவுகளை அவர் உட்கொண்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பல தலைவர்கள், அதாவது எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட தமிழ் பாரத பிரதமர், தமிழக ஆளுநர் உள்ளிட்ட பலர் முதல்வருக்கு விரைவில் குணமடைய வேண்டும் என்று வாழ்த்தி கடிதங்களை எழுதியிருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது முதல்வருடைய உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் மருத்துவர்களுடைய அறிவுரைப்படி விரைவில் முதல்வர் வீடு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மகேஷ்,
லாவண்யா, மருத்துவமனை வளாகத்தில் குவிந்திருக்கும் தொண்டர்களின் மனநிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது?
அதாவது இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், மருத்துவமனையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய பொதுச் செயலாளர் வந்து விரைவில் குணமடைய வேண்டும் என்று வந்து அவர்கள் பல்வேறு வழிபாட்டு தலங்களில் வந்து பிரார்த்தனை செய்து அந்த பிரசாதங்களை வந்து முதல்வருக்கு வழங்க வேண்டும் என்று இங்கு அதிக அளவில் கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று காலை முதலே வந்து முதல்வரை வந்து சந்திப்பதற்காக மூத்த அமைச்சர்கள், அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து வர தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை, அதே போன்று வருவாய்த்துறை அமைச்சர் RB Udhayakumar, Madurai சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, அதே போன்று கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் ஆகியோர் வந்து மருத்துவமனைக்கு வந்து முதல்வரை வந்து சந்தித்து தற்பொழுது வந்து திரும்பி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், முதல்வர் வந்து தற்பொழுது உடல்நிலை வந்து அவருக்கு சீராக இருப்பதாகவும், அவர்கள் வந்து அவர்கள் பார்த்து வந்த கருத்தினை வந்து இங்கு இருக்கக்கூடிய தொண்டர்களிடம் தெரிவித்து அவர்களை வந்து ஆசுவாசப்படுத்தி வருகிறார்கள்.
முதலமைச்சரின் தற்போதைய உடல்நலம் குறித்த உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.